சோழர் கால ஆட்சிக்கு பிறகு தஞ்சை பெரிய கோயிலில் நடைபெற்ற திருத்தேரோட்டத்தில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து இழுத்துச் சென்றனர். நூறு ஆண்டுகளுக்கு பிறகு திருத்தேரோட்ட பவனிக்கு ஏற்பாடு செய்த மக்களின் முதல்வர் செல்வி ஜெயலலிதா வழியில் செயல்படும் தமிழக அரசுக்கு பக்தர்கள் நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்துள்ளனர்.
உலக பிரசித்தி பெற்ற தஞ்சை பெருவுடையார் ஆலயத்தை நிர்மாணித்த சோழர் காலத்தில் திருத்தேரோட்டம் வெகு விமர்சையாக நடைபெற்று வந்தது. அதனைத் தொடர்ந்து தஞ்சை நாயக்கர் மற்றும் மராட்டிய மன்னர் காலத்திலும் தேரோட்ட வைபவம் நடைபெற்றது. அதன் பின்னர் சுமார் நூறு ஆண்டு காலம் திருத்தேரோட்டம் நடைபெறாத நிலையில் பக்தர்கள் மீண்டும் திருத்தேரோட்ட வைபவத்திற்கு ஏற்பாடு செய்ய வேண்டும் என மக்களின் முதல்வர் செல்வி ஜெயலலிதா வழிகாட்டுதலின்படி செயல்படும் தமிழக அரசுக்கு கோரிக்கை விடுத்தனர். அதனை ஏற்று தமிழக அரசு ஒதுக்கீடு செய்த ஐம்பது லட்சம் ரூபாய் நிதியில் கலைநயமிக்க வடிவில் ஐம்பது அடி உயரத்தில் திருவுருவங்கள் கொண்ட பிரம்மாண்டமான தேர் வடிவமைக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து திருத்தேரோட்டம் இன்று காலை தொடங்கியது. அதிகாலையில் மூலவர் உள்ளிட்ட சுவாமிகளுக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் ஆராதனை நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து விநாயகர், சுப்பிரமணியர், கமலாம்பாள் சமேதராக ஸ்ரீ தியாகராயர், சண்டிகேஸ்வரர் ஆகிய பஞ்சமூர்த்திகள் திருத்தேர் மண்டபத்திற்கு எழுந்தருளினர். வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட திருத்தேரில் சுவாமியும் அம்மனும் எழுந்தருள மகா தீப ஆராதனை நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட அமைச்சர்கள் திரு ஆர் வைத்திலிங்கம், திரு ஆர் காமராஜ், மாவட்ட ஆட்சியர் டாக்டர் என் சுப்பையன், குடிசை மாற்று வாரிய தலைவர் திரு கு தங்கமுத்து, சட்டமன்ற உறுப்பினர்கள் திரு எம் ரங்கசாமி, திரு எம் ரத்தினசாமி, திரு ஆர் துரைக்கண்ணு மற்றும் ஆயிரக்கணக்கான மக்கள் திருத்தேரின் வடம் பிடித்து இழுத்துச் சென்றனர். கிழக்கு ராஜ வீதியிலிருந்து புறப்பட்ட தேர் பக்தர்களின் தரிசனத்திற்காக கொங்கணேஸ்வரர் ஆலயம், மூலை ஆஞ்சநேயர் ஆலயம், கொடிமரத்து மூலை உள்ளிட்ட பதினோரு இடங்களில் நிறுத்தப்பட்டு இன்று மாலையில் தேர் நிலையை அடைகிறது. நூறு ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெறும் இந்த தேரோட்டத்தில் தஞ்சாவூர் மட்டுமின்றி மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த பக்தர்களும் கலந்து கொண்டுள்ளனர். திருத்தேரோட்ட பவனிக்கு ஏற்பாடு செய்த மக்களின் முதல்வருக்கு பக்தர்கள் நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்தனர்.
தஞ்சாவூர்னு சொன்னாலே பெரிய கோயிலுக்கு தான் பெருமை. அந்த பெரிய கோயிலுக்கு பெருமை சேர்த்தது அம்மா. நூறு வருஷத்துக்கு அப்புறம் அந்த தேர் இன்னைக்கு கிளம்பியிருக்கு. இந்த பெருமையெல்லாம் அம்மாவுக்கு தான் சேரும்.
கடந்த நூறு ஆண்டுகளாக இந்த திருத்தேர் இயங்காமல் இருந்ததை மாண்புமிகு அம்மா அவர்கள் மீண்டும் இந்த திருத்தேர் ராஜவீதிகளை ஓட வேண்டும் என்ற முயற்சி எடுத்து பல லட்சம் ரூபாய் செலவிலே இந்த திருத்தேரை அழகிய வடிவாக வடிவமைத்து இன்றைக்கு வெள்ளோட்டம் முடிந்து தேரோட்டம் சிறப்பாக அமைந்து கொண்டிருக்கின்றது. இதை அமைத்து கொடுத்த மாண்புமிகு அம்மா அவர்களுக்கும் தமிழக அரசுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.